வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான கோடை விடுமுறை சார்ந்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் கடந்த மாதம் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் அடைந்து முடிந்த நிலையில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான முல்லாண்டு மற்றும் மூன்றாம் பருவத் தேர்வுகள் கடந்த இரண்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதிக்குள் நடத்தப்படும் என்று தொடர்ந்து மாணவர்களுக்கு கோடை விடுமுறையானது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும் பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தேர்வு தேதிகளில் மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி ஏப்ரல் பத்து பனிரெண்டில் நடைபெறவிருந்த தேர்வுகள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இதனால் கோடை விடுமுறை தொடர்பாக ஆசிரியர்கள் மாணவர்களிடம் குழப்பம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் கோடை விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக பள்ளி கல்வித்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. அதில் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதியுடன் பருவத் தேர்வுகள் முடிவடைந்து அவர்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி முதல் கோடை விடுமுறையாகும். அதேபோல நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை ரம்ஜான் பண்டிகை மற்றும் தேர்தல் பணி நிமித்தம் காரணமாக விடுமுறை வழங்கப்படுகிறது. இந்த மாணவர்களுக்கு மீண்டும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதிகளில் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வுகள் நடைபெறும். தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி கோடை விடுமுறை வழங்கப்படும். பள்ளி திறப்பு நாள் பின்னர் அறிவிக்கப்படும். அதே நேரம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இறுதி வேலை நாளான ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி வரை அரசு விடுமுறை இல்லாத தினங்களில் பள்ளிகளுக்கு வருகை வருகை புரிவது அவசியம். அந்த நாட்களில் மாணவர் சேர்க்கை, விடைத்தாள் மதிப்பீடு மற்றும் இதர அலுவல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கான கோடை விடுமுறை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.